அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஓடி வாருங்கள்.
உலகம் போற்றும் மேன்மையுடன் காக்கும் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா. மேன்மையுடன் காக்கும் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
கோட்டை இருக்குது, கொடி பறக்குது உந்தன் மலையிலே. ஆட்டம் இருக்குது, பாட்டம் இருக்குது எந்த படையிலே. கோட்டை இருக்குது, கொடி பறக்குது உந்தன் மலையிலே. ஆட்டம் இருக்குது, பாட்டம் இருக்குது உந்தன் பார்வையிலே. எங்கள் தேவராஜா
இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா. நாட்டியமாட நாங்கள் பிறந்தோம் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
கண்டு கழித்தவரா இவரே, கண்டு கழித்தவரா.
ரம்பா ஊர்வசி நாட்டியத்தை கண்டுகளிப்பவராம் இவரே கண்டுகளிப்பவரா.
கண்டு கழித்தவரா இவரே, கண்டு கழித்தவரா. கண்டு கழித்தவரா, கண்டு கழித்தவரா எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
சுவாமி, அரம்பை, உர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வரையும் வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் சுவாமி.
குனிடி
நாட்டியமார்களே, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
யாய் மாதிலி,
ஐயா,
ஏய் மாதுளி,
அவர்களை கூப்பிட்டு ஆடு விடு.
அம்மா, ஐயா,
மாதிலி, அவர்களை கூப்பிட்டு ஆடு
மாதுளி,
அம்மா, ஐயா.
மாதிலி. சரி பரவாயில்ல, பெண்களுக்கு முதலிடம் போ.
சரி அம்மா, அடுத்த காலம் சிவலிங்க கோட்டையாள கூடிய பாபா.
மாதுளி, யார் அவர்கள்? கபால சூரரா?
ஆமா,
ஏன் எதற்காக வந்திருக்கிறார்கள்?
உங்க நாட்டியத்தை கண்டுகளிக்க வேண்டுமா ஆவலோடு வந்திருக்கிறார்கள்.
அவர்கள் யார் உரைப்பதற்கு, நாங்கள் யார் ஆடுவதற்கு?
யார் சொல்லாம் நீ ஆட வேண்டும்.
ஏன்
நீங்கள் தேவடியாக்கள், எங்களை நீங்கள் குசிப்படுத்த வேண்டும்.
அது தேவ அடியாட்கள் என்று உரைப்பார்கள்.
அது அவர்கள் மறைமுகமாக மறைத்து சொல்கிற, நாங்கள் பப்ளிக்கா சொல்வோம். நீங்கள் தேவடியாக்கள்.
தேவடியாடா என்ன
தெரியாதம்மா? அன்பால், அரவணைப்பால், பண்பால்.
நான் உண்மையை சொல்கிறேன். இவர்கள் நால்வரும் தேவேந்திரன் வச்சுங்கிறாங்க.
ஏய், என்னடா சொல்ற?
இது நான் சொன்னது கிடையாது. ஊர் அறிந்தது, நாடு அறிந்தது.
வச்சுக்கிறதுனா என்னது?
அதான் பாசத்துல
ஆ
ஆ சரி. ஐயோ, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அவர் எங்க
ஏனம்மா
அங்க என்னடா பண்ற?
அவருடைய ஆயுதத்தை எங்க போனாலும் விடுவார்.
நாங்கள் அதுக்குத்தான் வந்திருக்கிறோம்.
எதற்கு?
உங்களை ஆட்டி வைக்க வந்திருக்கிறோம்.
ஆ, எங்களை நீங்கள் ஆட்டி வைப்பதா?
ஆமா,
சுவாமி பாருங்கள், அவர்கள் பின்ன
என்ன பாருங்கள்,
ஏய்,
என்னடா
என்ன டாவா, யாரை டா என்கிறார்?
எதுல வில்லங்கமா இருக்கு.
என்ன கூப்பிடணும்?
அவங்களோட போவாதம்மா, அவங்க ஒரு மாதிரியான ஆள், அவங்களோட போவாத.
ஆ?
நாங்கள் நாட்டியம் ஆட வேண்டும் மாமி.
உன்னுடைய நாட்டியத்தை
ஆமாம்மா.
தோலை தட்டி தோலை வயிறு.
கண்டுகளிக்க வந்திருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமா ஆமா, இல்ல பேர்
டும்மா
ஆய் டும் ஆட வேண்டும்.
என்னன்னு கேளுமா.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையே வா. பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையே வா.
இறைவாவா கையோடு கொண்டு காலோடு
கோடை காலத்து நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
பாவி
ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்ததே முதலிரவு.
இருவர் காலமும் ஒருவர் ராகமும் இரவில் வந்ததோ வெண்ணிலவே.
பூமிக்கு வந்ததிடவே
ஏற்றி வந்த இதையோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
பவளம் பவளம் தீன் பவளம்
ஏற்றி வந்த இதையோ இதழோ பவளம்
பவளம் பவளம் தீன் பவளம்.
தேனில் ஊறிய மொழியும் மொழியும் மலரும் மலரும் பூ மலரும். எட்டி வந்தது கட்டி நின்றது என்னவென்றவே உன்முகமே காதலர் காவியமே.
மாதலி, இது எனக்கு பிடிக்கவில்லை, சரியில்லை எனக்கு.
எப்படி நாட்டியம்? ஐயோ என்னங்க? ஆ
அங்கு ஒன்று நின்று கொண்டிருந்த குசுப்பு மாறி குண்டாக அவளை கூப்பிட்டு ஆட விடு.
ஆமா உண்மை. சிறப்பாக ஆடுவாள்.
எப்படி?
ஒரு சொம்பு தலைமீது வைப்பாள், அதுக்கு மேல தவளை, தவளைக்குள்ள தண்ணி, மேல நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும்.
ஏ ஏ ஏ ஆ ஏ என்ன புதுமையாக இருக்கிறது! கூப்பிட்டு ஆட விடு, ஆட விடு.
அம்மா ஓடி வாருங்கள்.
எங்க அந்த பெண்ணு? எங்க பேனால்? இது என்ன எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுகிறது, டிக்கி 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 என்று. துணி போட்டால் அது கூட போட்டு ஆட்டி கிடக்கும், கட கடகன்னு ஆட்டும். அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
இங்க போடுவது என்றால் வெள்ளை துணையே போடுங்க.
ஓ, போட்டு அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆ
தாய், எவ்வளோ நேரம் நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், இவ்வளோ நேரம் எங்கு போயிருந்தாய்?
ஆமா, வெளியே போயிருந்தேன்.
வெளி போனா கைவினே இல்லையா?
ஆ
என்ன மீக்கிறாள்?
ஆஹா, வெளியே வெளியே போயிருந்தேன்.
ஆஹா, அதை தான் நானும் கேட்கிறேன். போனாயே கைவுனாயா இல்லையா?
பூபதி,
ஏன் அவர் கை விடுவாரா? என்ன
ஐயோ, வெளியே வெளியே.
ஏன் அத்தை தாண்டி சொன்னா வெளியே போனியா கை உனியா இல்லையா?
ஏய், வெளியே என்னடா?
வெளியே என்றா என்ன தெரியாதா?
ஆஹா,
படபடா படபடா சல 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 படபடா படபடா சல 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 சலா சல சலா சல சலா சல சலா.
என்ன அவ்வளோ டயர்டா பாடுறீங்க?
ரெண்டு மயிறு நீட்டா மாட்டிக்கொண்டால் போதும், சல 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 சல.
தலை சலாவா?
ஆமா, பட்டாணி சாப்பிட்டா பட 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 இப்படி எல்லாம் வரும்.
ஆஹா,
அதை தான் கேட்டேன் நான். ஆ
அது வெளியேனா அந்த வெளியே இல்லை, நான் வேலூர் போயிருந்தேன்.
ஆ வேலூரா?
ஆமா, புக் பண்ண.
எதற்காக? எத்தனை பேரு? சாரிம்மா, எத்தனை புக்கிங்னு கேட்குது அப்படி கேட்டேன்.
ஆ, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
எத்தனை புக்கிங்? ஆஹா, வா வா, உக்காந்து பார்த்துன்னு தூங்கணும்.
பூபதி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
தலைகாணி பாய் ஓணுமா?
ஏய், தூங்குறதுக்கா?
கேட்கறா பாரு என்ன ஓணுன்னு.
தூங்கத்தோட
தெரியும் தெரியும்.
உடைய நாட்டியத்தை தனிமையில கண்டு களிக்க வேண்டுமா?
நானும்
ஆமாம், நீ டும்மு ஆடுடி.
ஆகட்டும். தும்மா.